ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ போகிறோம்னா, கொடி sampanky வருங்க. இது வந்து இந்த கொடி வந்து நாங்கள் கேட்டுக்கு வெளியில் வச்சுருந்தப்போ நல்ல க்ரோத், நல்லா நிறைய கொடி ஃபுல்லாகவே இந்த ஃபுல்லாக போட்டி ஃபுல்லாகவே இந்த கொடி இருந்துச்சு. இது மறுபடியும் நாங்கள் மாற்றி உள்ளே வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொடியோட வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இல்லை, சரி ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இது வந்து வேறு ப்ரோபேக்குக்கு நல்ல மண், தோட்டத்து மண், அது போக மண்புழு உரம், கோகோ பீட்டு இதெல்லாம் கலந்து காய்கறி கழிவுலாம் போட்டு புதுசாக ஒரு மண் கலவை ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்க இந்த பேக்கில். இப்போ இந்த பேக்குக்கு வந்து நம்ம ரீபேக் பண்ண போகிறோம். இந்த இதை செடியை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயில் ஒரு வேளை படாத காரணமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த செடியை வந்து இப்போ இது ரீபேக் பண்ணி இந்த கொடி கொஞ்சம் பிரித்து எடுத்து கொஞ்சம் மாடியில் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ அந்த பண்ண போகிறோம். பாருங்க, வேர் ஃபுல்லாக வளர்ந்துருச்சு நிறையா. ஓகே, இந்த sampanky பூ பார்த்தீங்கன்னா நல்லா பூ வந்து ஓரளவுக்கு சின்னதாக, ஒரு எருக்கும் பூ சைஸோட இந்த அளவுக்கு சின்ன சைஸாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம கோர்த்து அழகாக தலையில் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. ஒரு ஒரு சில நூலில் அப்படியே ரவுண்டாக கோர்த்து வச்சுட்டு போவாங்க, இல்லை சிங்கிளாகவே எடுத்து நம்ம சேஃப்டி பின்லேயே கூட கோர்த்து வச்சுட்டு போவாங்க. பூ பார்க்க கலராக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. பூ வந்து பூ சின்னதாக இருந்தால் நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா நம்ம சாமிக்கு பூஜைக்கும் பயன்படுது. பூ பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த கனவுல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கொத்து கொத்தாக ஒரு நம்ம இட்லி பூ பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி அப்படியே பஞ்சாக இருக்குது. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பூ இருக்குது நிறையா. அப்போ வந்து அந்த பூ வந்து நம்ம ஒரு இதை ரெண்டு ஒரு ரெண்டு கொத்து பொறிச்சோம்னாவே நம்மளோட தேவையை வந்து அதை சரி பண்ணிடலாம். அந்தளவுக்கு பூக்கள் இருக்குது. பூஜைக்கும் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இந்த சமயம். நம்ம சேனலில் நம்ம புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி நம்ம ஆளுங்கிற ஆப்ஷன் தொட்டிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோ. இந்த செடியை வந்து நல்லா மாடியில் வச்சு மறுபடியும் நல்லா எப்படி பூ வருது, கொடி சம்பங்கியில் எப்படி நல்லா பூ பூத்துருக்குது, நிறைய பூ பூக்கிற செடி இது. அப்படி பூ பூத்து வைக்கிறப்ப மறுபடியும் உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் போடுறேன். நன்றி.